சில விஷயங்கள் அவர் வியாபாரம் சரியா நடக்கல, அவர் வேலை சரியா கிடைக்கல, இல்லைன்னா அவர் கல்யாணம் நடக்கல அப்படிங்கும் பொழுது வந்து இது ஏதோ விதிப்படி நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இல்லை டைம் சரியில்லை, அவர் டைம் இப்படி இருக்கு அப்படின்னு சில பேர் வந்து அது அதாவது அப்படி சொல்றாங்க. இது வந்து இதுக்கும் அந்த கர்ம வினைக்கும் சம்பந்தம் இருக்கு.
இல்லை, அந்த கர்ம வினையினால உங்களுடைய சூழ்நிலையில் அமைகிறது கர்ம வினைன்னு நம்ம சொல்றோம். இருந்தாலும் அது வந்து நாம செயல்படுறதுக்கு அது குறுக்கணக்கல்ல. நீங்க உங்க அந்த சூழ்நிலையில நீங்க என்ன முயற்சி பண்ணணுமோ அதை பண்ணணும்.
செய்யணும்.
உங்க முயற்சி பண்ணி நீங்க முடிஞ்சு போய்ங்கிற முடிஞ்ச அளவுல முயற்சி பண்ணணும். உதாரணமா ஒருத்தர் வந்து சுகவீனமா இருக்கிறாரு, அவர் கடைசி வரைக்கும் நான் ஒரு முயற்சி பண்றதெல்லாம் பண்ணதான் செய்யணும். கடைசி இறந்து போயிடுறாருன்னா அதுக்கு பிறகு நமக்கு முயற்சிக்கு ஸ்கோப்பே இல்லாம போயிருது. ஸ்கோப் இருக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணதான் செய்யணும்.
கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே.
ஆமா, அந்த மாதிரி நம்ம
சாமி, அப்ப சூழ்நிலை மட்டும்தான் கர்மா அமைக்குது.
சூழ்நிலை மட்டும்தான் கர்மா, செயல் நம்ம கையில தான் இருக்கு.
செயல் நம்ம கையில தான் இருக்கு. அதுக்கும் செயலுக்கு கர்மா நம்மள சுத்தி இருக்க சூழ்நிலை மட்டும்தான் கர்மா.
கர்மா கிடையாது. சூழ்நிலையே கர்மா நிர்ணயம் பண்ணுது. அந்த சூழ்நிலையில நீங்க செயல்படும் பொழுது அந்த அது எப்படி வருது என்னங்கிறதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு.
என்னோட செயல் ஆனா நான் உனக்கு சுதந்திரமா தான் நான் எடுக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா, கர்மாவுக்கும் சம்பந்தம்.
அதுக்கும் கர்மாக்கும்
நீங்க அந்த பாவம் புண்ணியம் அந்த மாதிரி எதுவும் சொல்லுங்க.
ஆமா, பாவ புண்ணியங்கள்ங்கிறதே நீங்க நல்லது இப்ப நம்ம பண்ணும்போதே அடுத்தவங்க சொத்தெல்லாம் எனக்கு வந்துடணும்னு சொல்லி நம்ம பண்ணணும்னு சொன்னா பாவமாயிருது. அது வந்து அதே நேரத்தில் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணணுங்கிறது ஒரு புண்ணிய கர்மாவாயிருது. அப்போ அது வந்து நல்ல நம்ம என்ன மனநிலையில பண்றோங்கிறத பொறுத்து அந்த செஞ்சு நினைச்சா மட்டும் போதாது, அதோடைய செயல்லையும் நம்ம முடிஞ்ச அளவுல நம்மளால காட்டணும்னு சொல்லி சொன்னா அது ஒரு நல்ல கர்மாவா வந்துடுது. அது புண்ணிய கர்மாவா ஆயிடுது. அது புண்ணிய கர்மாவுக்கு புண்ணியமான பலன்கள் ஏற்படுது. ஒரு நல்ல, அதாவது நல்லது பண்ணும்போது நல்ல விதமான சூழ்நிலைகள் ஏற்படும். சூழ்நிலையை கிரியேட் பண்றதுதான். நம்ம மோசமான செய்ய மோசமான சூழ்நிலைகள் நமக்கு வந்துகிட்டு இருக்கும். அதனால நம்முடைய கையில வந்து நல்ல அந்த செய்யக்கூடியது நம்ம கையில இருக்கிறதுனால இந்த ஆகாமிய கர்மாங்கக்கூடிய நம்முடைய கர்மாவை நாம அரேஞ்ச் பண்ணி நல்ல முறையில வச்சுக்கணும், நல்ல கர்மாவில எடுக்கணும்.
பொதுவா கர்மாலாம் முடிஞ்ச பிறகுதான் நமக்கு அடுத்த பிறவின்றது இல்லாம இருக்கும் அப்படின்றாங்களா, அது உண்மையா? அதாவது எல்லா கர்மாவும் நம்ம தீர்த்த பிறகுதான் நமக்கு பிறவின்றது முடியும் அப்படின்றாங்களா? அது
இல்ல, அதாவது கர்மாவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. பிறவிங்கிறதுனுடைய நோக்கமே நாமளா விரும்புறதுனாலதான் பிறவியே ஏற்படுது. எல்லாருக்குமே வந்து பிறக்கணும், உடலோட இருக்கணுங்கிற ஆர்வம் எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப நம்ம சொல்லலாம், இப்ப உதாரணமா இப்ப நம்ம இப்போ ஒரு ஓட்டம் எடுக்கிறோம்னு வச்சுக்கிடுங்களேன், யார் யாருக்கெல்லாம் அடுத்த பிறவி வேணும், யாருக்கெல்லாம் அடுத்த பிறவி வேண்டாம்னு சொல்லி ஒரு ஓட்டம் எடுத்தோம்னு சொன்னா எல்லாருமே அடுத்த பிறவி வேண்டாங்கிறதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
எல்லாருமே
யாருமே அடுத்த பிறவி வேணும்னு சொல்லி ஓட்டு போட மாட்டாங்க. எல்லாருமே அடுத்த பிறவி வேண்டான்னு தான் ஓட்டு போடுவாங்க. இப்போ நம்ம பாடியை விட்டு சூட்ச்ம சரீர உலகத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூட்ச்ம சரீரமா ஆயிட்டோம், எல்லாருமே வந்து சூட்ச்ம சரீரமா போயிட்டோம். இப்போ நமக்கு உடலே இல்லை. இப்போ அங்க ஒரு ஓட்டை எடுப்பு வைக்கிறாங்க, யாருக்கெல்லாம் பிறப்பு வேணும் யாருக்கெல்லாம் பிறப்பு வேண்டாம்னு சொன்னா அங்க எல்லாருமே பிறப்பு வேணும்பாங்க.
பிறப்பு இல்லாம இருக்கேன்னு சொல்லி யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் பிறப்பு வேணும்பாங்க. ஏன்னு சொல்லி சொன்னா நம்முடைய மனோ சரீரம் எல்லாமே மனசு அப்படியே தான் இருக்கும். இப்போ உள்ள மனசு அப்படியே தான் இருக்கும். இந்த பாடி விட்டு சிலவங்க வெளியே வந்துடுறாங்க, பாடிக்குள்ள போயிடுறாங்க. அந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்படுது. இப்போ அந்த பாடியை விட்டு வெளியே வந்தாச்சுன்னு சொன்னா மனசுல உள்ள அறிவு எல்லாமே இருக்கும். ஆனா நீங்க எந்த அனுபவமே பண்ண முடியாது. நீங்க அனுபவம் வேணும்னு சொன்னா பழையபடி ஒரு பாடிக்குள்ள வந்தா தான் அனுபவம் ஏற்படும். ஆனா எல்லாருமே அந்த அனுபவத்து மேல விருப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அனுபவம் நீங்க வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க பாடி விட்டு வெளியே வந்த பிறகும் உங்க சொத்தை இன்னொருத்தர் அனுபவிச்சுட்டு இருப்பாரு. நீங்க ஏர்ன் பண்ணி வச்சது எல்லாத்தையும் இன்னொருத்தர் கொண்டு போயிட்டு இருப்பாரு. உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு தாங்க முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு விருப்பமான பொருளெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். எந்த பொருளையுமே நீங்க அனுபவிக்க முடியாது. இப்போ இதெல்லாம் எவ்வளவு நேரம் நீங்க பார்த்துட்டே உட்காந்துட்டு இருப்பீங்க?
வேணும்னா
ஒரு பழையபடி ஒரு பாடி வேணும் பாடி வேணும், சீக்கிரம் கொடு சீக்கிரம் கொடுன்னு சொல்லி எல்லாமே கொடுத்து அதுல அப்படி நீங்க பாடி எடுக்கும் பொழுதுதான் உங்களுக்கு என்ன சொன்னா அந்த கர்மா அப்படி தான் பாடி எடுக்க முடியும். எந்த கர்மாவெல்லாம் அனுபவிக்கிற மாதிரி கொடுப்போம். அப்போ உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம்லாம் அனுபவிக்கணும்னு எல்லாம் சொல்லி தான் நமக்கு பாடி கொடுக்கப்படும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல பாடியை கொடுன்னு சொல்லி கேட்டு தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அதனால எல்லாருமே விரும்பி தான் பாடியை எடுத்துட்டு வரோம்.
ஞானம் அடைஞ்சாலும் அதுக்கப்புறம் இது தொடரணும்ன்றீங்களா?
இல்லை, நீங்க ஞானம் அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே உங்களுக்கு அனுபவத்து மேல உள்ள ஆதிக்கம் குறைஞ்சு போயிடும். அந்த அனுபவத்து மேல உள்ள ஆதிக்கம் குறைஞ்ச பிறகு நீங்க இஷ்டப்பட்டா பிறப்பு எடுத்துக்கலாம். அது என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி ஒரு பிறப்பு அமைச்சுக்கலாம். மற்றவங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி பிறப்பு எடுக்க முடியாது. பிறப்பு வேணும்னு தான் கேட்க தெரியுமே ஒழிய விருப்பமான பிறப்பு விருப்பமான அம்சம். இப்ப நீங்க வந்து நீங்க ஒரு ஞானம் அடைஞ்ச நிலையில நீங்க விருப்பப்பட்ட மாதிரி பிறப்பு எடுத்துக்கலாம். நீங்க என்ன மாதிரி பிறப்பு எடுக்கணும், அவங்க வந்து ஆசைப்பட்டு பிறக்க மாட்டாங்க. அறிவோடு அவங்களுடைய பிறப்பு அறிவுபூர்வமான பிறப்பா இருக்கும். அதனால அறிவுபூர்வமான சொல்லி சொன்னா பிறப்படுத்தீங்கன்னா நாலு பேருக்கு ஏதாவது உதவி பண்றாங்கன்னா பிறப்படுவோம், இல்லைன்னா தேவையில்லை எதுக்கு போட்டு கஷ்டப்படுவானான்னுட்டு அந்த ஒரு நிலைக்கு வந்துடலாம். அது வந்து ஞானம் அடைஞ்சவங்க லிபரேஷன் அடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு இது இருக்கும். அது நாமளா முடிவு பண்ணிடலாம். நீங்க லிபரேஷன் ஆயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. ஆனா இருந்தாலும் சரி ஏதாவது நம்ம எடுத்து நாலு பேருக்கு நல்லது பண்ணுவோமே நினைச்சு அப்படி வரும் பொழுது உங்களுடைய அப்பவும் உங்களுடைய கர்மாவை தான் நீங்க எடுத்து வரீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அந்த கர்மாவை நீங்களே அரேஞ்ச் பண்ணிக்கிடுவீங்க. மற்றவங்களுக்கு வந்து அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ற அதிகாரம் கிடையாது. அது அவங்களுக்கு சில வேற சில இதுகளெல்லாம் சேர்த்து அவங்களுக்குள்ளதெல்லாம் அப்படியே கொடுக்கப்படும்.